அப்போ அசைவ சைவத்தை சாப்பிடக்கூடாது, அசைவம் சாப்பிடக்கூடாது, வினை சூழும் என்ற உணர்வு தானே ஊட்டப்படணும். ஊட்டு வரையில் நீ அந்த இடத்துல தான் இருக்கணும். மீண்டும் மீண்டும் நீ பிறக்கதான் வேண்டும். அந்த உணர்வு உனக்கு வர வேண்டும். அதான் உபாயம். உணவு சாப்பிடும்போது என்ன பாவம் செய்தோன்னு தாயே, இந்த உணவை சுவைச்சு சாப்பிட்டுட்டு இருக்கிறேன், என்னையே கெடுத்துக்கிறேன் நான். நானே முன்னுமே மிச்சம் நச்சு தேகம் விஷத்தேகம் உள்ளவன் நான், மறுபடியும் விஷத்தை சுவைத்து சாப்பிடுகிறேனே, என்ன நான் செய்த பாவம்? என்னையா உனக்கு நான் பாவம் செஞ்சேன்? நீ எனக்கு என்னடா பாவம் செஞ்சேன்? நீ செய்த பாவம் சுவைச்சு சாப்பிட்டு இருக்கிறேன், அது ஒரு நாள் விடுபட முடியல. ராமலிங்க சாமிகளே, இந்த கொடிய உணவுல இருந்து நான் அடியன் விடுபடக்கூடாதோ? நீ எல்லாம் மிகப்பெரிய கருணை உள்ளவராச்சே, கருணை உள்ள ஆசானாச்சே நீ. எனக்கு அந்த உணர்வு தரக்கூடாதோ? இதை கண்டு நான் வெறுக்கக்கூடாதோ? இது மேலும் என்னை பாவப்படுத்தக்கூடிய அந்த உணவை நான் வெறுக்கக்கூடாதோ? வெறுத்து ஒதுக்கக்கூடாதோ? அது மீது எனக்கு கசப்பு வரக்கூடாதோ? நீ அருள் செய்யக்கூடாதோ என்று கேட்டால், பயப்படாத மகனே, இப்படிதான் இரு, நான் உதவி செய்கிறேன் என்று ராமலிங்க சாமி சொல்வார். இன்னும் எனக்கு கருணை வரவில்லை, இன்னும் உயிர் கொலை செய்வதில் நாட்டம் கொள்கின்றேன், புலால் உண்ணுகின்றேன் போன்ற கொனைக்கடோடவனை ஏற்றுக்கொள்வாய் என ஏற்றுக்கொள்வேன் நான் உன்னை. இப்படியெல்லாம் இருந்தவர்களாம் எல்லாருமே எல்லாம் அப்படி தான் சாப்பிடுவான். பிடிக்க வேண்டிய இடத்தை பிடிச்சிட்டான். உண்மை கடவுளாகிய கருணையே நேர்ந்த கடவுளாகிய ராமலிங்க சாமியை திருவடியை பற்றினால் புலால் உண்ணுன்ற பழக்கம் பொடிபட்டு போகும். ராமலிங்க சாமிகளே, இந்த பாவி ஒரு பார்வை பாரு என்றால் உயிர்கொலை செய்து நாட்டம் வராது. ராமலிங்க சாமிகளே, இன்னும் பொல்லாத வறுமை என்னை வாட்டி வதைக்குதையா, நீதான் அருள் செய்யணும், வேற வறுமை தீரும். இன்னும் எனக்கு மற்றவர்கள் மதிக்க மாட்டுகிறேன், நீ எல்லோரும் மதிக்கின்றாய். சாதாரண பன்றியா எந்த ஜீவராசிகளுக்கும் கருணை காட்டுகிறாய், நான் மனிதனையே மதிக்க மாட்டுகிறேன். அவன் தாழ்ந்தவன், அவன் கல்வி இல்லாதவன், மடையன். பிறர் மதிக்கவே எனக்கு தெரியல. பிறர் மதித்தால் அவன் நல்லவன் என்று சொல்வான் என்னை. அவனை பிறர் மதிக்க மாட்டுகிறேன். அவன் என்ன தன்மை உள்ள என்ன தன்மை உள்ளவன் என்று இன்னும் பேதம் பேசுகிறேன். இதிலிருந்து அடியவன் விடுபட வேண்டும். எல்லோரையும் மதிக்க வேண்டும். எல்லா மக்களையும் எல்லா உயிரினங்களையும் கடவுளின் பிள்ளைகளாக நினைக்க வேண்டும். உயிரினங்களை பார்க்கும்போது கடவுளை நான் எல்லாம் வல்ல இயற்கை கடவுளை பார்ப்பது போல் பார்க்க வேண்டும். சிவத்தின் சிவஸ்வரூபமாக நான் காண வேண்டும். வித்தியாசமாக எனக்கு தெரிகிறது. அதிலிருந்து விடுபட வேண்டாம், கேட்க வேணும். ஆனால் இப்போ ராமலிங்க சாமிக்கும் மாணிக்கவாசன் கேட்டால்தான் இது போன்ற பண்புகள் வரும். பிறர் மதித்தல், மனவிட்டு பேசுதல், மன்னித்தல், அனுசரித்து செல்லுதல், இது போன்ற பண்புகள் வரும். இத்திருவர் துணை இல்லாமல் ஒருவன் மனமாசி நீங்காது.